ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறி வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன தகவல் வெளியே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவையில் பதிவு செய்த முதலமைச்சர் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ பள்ளிக்கல்வித்துறையை சம்மந்தப்பட்ட சில விஷயங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த கையெழுத்து ஆகாமல் இருந்திருக்கு. அதுக்கும் வந்து பார்த்தோன்னா நீதிமன்றத்தில் சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்து கிடச்சிருக்குது. அதே மாதிரி கல்வி எங்கள் உரிமை, மொழியே எங்கள் வலிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த செய்தி தான் ஆசிரியர் மனசு திட்டம் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.